வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த காசியை கொலை பண்றதுக்கு யாரும் தேவையில்றா, மாயா மாயமா வந்து கொலை பண்ணிட்டு போயிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மாயமா ஒரு பிளான் மாயா போட்டு இருக்காங்க. என்னடா இது லாஜிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னங்க பண்றது, நானும் அப்படிதான் யோசிச்சேன். ஆனா நம்ம மாயா லாஜிக்கா பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா மாயா வர வைக்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டா பாருங்க, நம்ம விக்ரம் வேற லெவலு. கரெக்டா அந்த ஜெயிலர் தான் வருவான், அவனை தான் கையும் களவுமா மாட்டுவான், அவனை பிடிச்சி உண்டுல ஒண்ணு இல்ல ஆக்கலாம்னு இருந்தாங்க. ஆனா ஜெயிலரே எல்லாருக்கும் தெரியுன்றதுனால மாயா மாசா வந்து அப்படியே சும்மா கத்தி எட்டுன்னு நானும் டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள மாயா இதுக்கு மேல நீ தப்பிக்க முடியாது பாயா அப்படின்ற மாதிரிதான் கரெக்டா நம்ம விக்ரம் படுத்துன்னு இருக்காரு. டேய் காசு, நீ ஏடா திரும்ப வந்து என்னை மாட்டி விடலான்னு பாக்குற மவனை, எனக்கு எதிராக இருந்தா சிவனாண்டி சோழியை முடிச்சேன், அது உன்னை வச்சு, இப்போ உன்னை வச்சே மூசோலைய முடிக்க போறேன், இதான இந்த மாயாவோட ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு நிக்க உடனே கத்தி எடுத்து குஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு குத்த போறாங்க. திடீர்னு அந்த கையை அப்படியே சும்மா புடுக்குன்னு பிடிக்குது. புடிச்சிட்டு அப்படியே முகமுடிய கழுத்துனா, முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் பாட்டு பாடுற மாதிரி இப்படி ஒரு லுக் விடுறாரு. மாயாவா, மாயா நீ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மாயா இருந்து விட்றா ஜூட்டு, டே விக்ரம் விட்றா என்ன விட்றா என்ன விட்றா என்னன்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டு அப்படியே சும்மா குட்டு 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 குட்டுன்னு வர்றாங்க. சிங்கா பெண்ணே சிங்கா பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் ஓட்ட ஓட்டினாலும் ஓட்டத்துக்கெல்லாம் இங்க ஈடாகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஆப்போசிட்ல அப்படியே போலீஸும் ஒரு பக்கம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நிக்கிறாங்க. மேடம் நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தீங்க, என்ன என்னவா இருக்கீங்க டாக்டரா, காசியை செக் பண்ண உங்களுக்கு யார் பர்மிஷன் தந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே மடையா அவ கையில கத்திக்குதுடா அவக்கான்னு இதெல்லாம் நான் விசாரிக்கணுமா, எப்ப விசாரிக்கணும்னு தெரியல. நம்ம கரெக்டா விக்ரம் பின்னாடியே வந்து மாயா நீ மட்டும் போன சுட்டுடுவேன், நில்லு மாயா எல்லாம் சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் பண்றாரு. உடனே டே விக்ரம் உன்னால முடிஞ்சா என்ன சுடுறா, உன்னால சுட முடியாதுடா, ஏன்னா நான் உன்னோட முன்னாள் காதலி உன் முன்னாள் காதலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டா போடுறாங்க. இது எல்லாமே யாருக்காக பண்ணாங்க, எல்லாமே நம்ம விக்ரமுக்காக பண்ணதாங்க. இனியா சோழிய முடிச்சிட்டா அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நாம போயிடலாம், விக்ரமை விட்டு நம்மளால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் மேல இருக்கிற பாசத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தப்பு பண்ணி தப்பு பண்ணி இப்ப மிகப்பெரிய ஒரு வில்லனா வந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் தெரியுது நம்ம மாயாவோட பாசம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்ம விக்ரம் மேல அன்பு பாசம் மரியாதை வச்சுன்னு இருந்தா இந்த அளவுக்கு ஒரு இடத்துல வந்து நின்று இருப்பாங்க. அவங்கள இந்த நிலைமைக்கு தள்ளதே நம்ம விக்ரம் தாங்க. ஃபர்ஸ்ட் புடிச்சு விக்ரம ஜெயில போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனா லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா அப்படி இருக்கும், மனசாட்சியோட யோசிச்சு பார்த்தா தான் நம்ம இனி நம்ம விக்ரம் பண்ணது எல்லாமே தப்புன்னு சொல்லிட்டு புரிய வரும். சரி இது ஒரு பக்கம் குப்பையில தூக்கி போட்டு போவோம், காதலாது கன்றாவே அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விக்ரம் பண்ண வினை இப்ப விக்ரமே திருப்பி வந்து அடிக்கிறதுன்னு நினைக்கிற போது தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சரி இதெல்லாம் போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் கரெக்டா நம்ம தலைவன் ஜெயில வாடுறங்கிறனால அவன் வந்து போன் பண்றான். போன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறான். என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணுங்களா. தம்பி பாட்டு பண்ணதாலும் போதும்பா, காமெடி சீனாலும் முடிஞ்சிச்சு, இனிமே நீ புதுசா காமெடி பண்ணாலும் ட்ரை பண்ணாத சரியா, அதை விட்டுட்டு வேற வேற இருந்தா எதனா பாரு. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் வேலை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.